ஹலோ ஆல், பிக் பாஸில் ரெண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. திவ்யாவும் சாண்ட்ராயும் வந்து கிழி கிழி கிழிக்கிறாரு நம்ம விஜேஎஸ். சாந்திரா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே உங்களுக்கு கொடுத்த வேலையை வந்து ஒழுங்காக பண்ணலன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து சாந்திரா சொல்கிறாங்க, இல்லை சார் நாங்கள் வந்து பண்ணிட்டோன்னு. விஜேஎஸ் ஆடியன்ஸ் கிட்ட கேட்குறாங்க, அவங்க வந்து வேலை பண்ணாங்களான்னு சொல்லும்போது இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அவங்க வேலை பண்ணாங்க, பண்ணலன்னு சொல்லலை. ஆனால் எப்படி பண்ணாங்க? நைட்டு பத்து மணிக்குள்ளே முடிக்க வேண்டிய வேலையை விடிய காலையில் வரைக்கும் வந்து இழுத்துட்டு போனாங்களே, அதுதான் அவங்களோட லட்சணம். பிக் பாஸ் என்ன சொன்னாங்க இவங்களுக்கு, நைட்டு லைட் ஆஃப் ஆனதுக்கு அப்புறமேட்டு இவங்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்பலாம், இவங்க வேலை முடிச்சுட்டு. அப்போ வந்து ஒரு பேசிக் சென்ஸ் வேண்டாம், இது வந்து பிக் பாஸ் வீட்டில் தானே இருக்காங்க, பிக் பாஸ் மட்டும் நல்லா குறை சொல்கிறதுக்கு வரீங்கல்ல, பிக் பாஸ் உங்கள் கண்ணு வந்து திறந்துருக்கா இல்லை க்ளோஸாக இருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு கொடுத்த வேலையை பண்ணுறதுக்கு துப்பு இல்லை, வேணும்னே வந்து இழுத்தடிச்சுட்டு அப்படியே போனீங்க. நாங்கள் இப்போ தான் வந்து பெருக்குவோம், இப்போ தான் வந்து கூட்டுவோம்னு சொல்லிட்டு எவ்வளோ அட்டகாசம் பண்ணீங்க. நேற்று ஃபுல்லாக எபிசோடில் அதுதான் இருந்தது. திவ்யா சாந்திராவோட அட்டகாசங்கள் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. என்னது இது, கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லையா? ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, இது என்ன மாமியார் மருமகளும் வச்சு செய்கிறாங்களா என்ன, அந்த மாதிரி சீரியலாக என்ன? ஒவ்வொரு வேலையும் வந்து எவ்வளோ ஸ்லோவாக வேணும்னே வந்து விக்ரம கலாயிச்சு என்னெல்லாம் வந்து பேசுனீங்க நேற்று. ஸோ அதுக்கு கரெக்டாக வந்து ரிப்ளை இன்னைக்கு விஜிஎஸ் வந்து செஞ்சு விட்டுருவாருன்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது திவ்யா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பேஷண்ட்டுன்னு ஒரு மூஞ்சி வச்சதுனால நீங்கள் வந்து தப்பிச்சிட்டீங்க, கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்ய துப்பு இல்லை, இதில் வந்து பேச்சு பேச்சா பேச்சுறா அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சாந்திரா கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியலையா அவங்களுக்கும் ஐஸ்கிரீமை வந்து பிரஜனை வந்து எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அதாவது நேற்று எபிசோடில் பார்த்தீங்க இல்லையா, இப்போ ஐஸ்கிரீம் வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதோ மகாராணிங்க மாதிரி அங்கே போகாமல் பிரஜின் அண்ணா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு வந்து பிரஜின் கிட்ட கேட்குறாங்க. பிரஜினும் வந்து வெக்கமே இல்லாமல் ஆமாம் தங்கச்சி எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து ஊட்டி விட்றாங்க. கூட பிறந்த அண்ணன் தங்கச்சியும் கூட இப்படி பார்த்துக்க மாட்டாங்கப்பா. இதை வேற சாந்திரா வந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கு. நான் சாந்திராவை தான் பார்த்துட்டு இருந்தேன் இந்த சீனில் நடக்கும்போது, என்னது இது உங்களுக்கு கொஞ்சம் கூட சொர்ணையா இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி இன்னொரு கேள்வி கேட்குறாங்க சாந்திரா கிட்ட, என்னென்னா உங்களால் தான் இந்த ஷோ போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஓ my God, இந்த மாதிரி எவ்வளோ கொஸ்டின்ஸ். இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவங்க ரெண்டு பேரும் டிசர்விங் தான். எஸ்பெஷலி நேற்று பண்ண சம்பவங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், சாந்திரா திவ்யா வந்து இதெல்லாம் வந்து மாசுன்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாங்க. ஆனால் இவங்க பண்ண சம்பவம் எபிசோடில் கூட வரலையே. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.